Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியல்ல என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க. இங்கே பார்த்தீங்களா, என்னடா அது thank you card அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அது ஒன்றும் இல்லைங்க. நம்ம ரூமுக்கு வந்துட்டு இன்னைக்கு காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. யார் அது நம்ம வீட்டு காலிங் பெல் அடிக்கிறா அப்படின்னு போய் திறந்து பார்த்தா ஒரு சேரிட்டிலேருந்து சின்ன சின்ன வாண்டுங்க வந்துருந்தாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக சொல்ல வந்தாங்க. ஸ்கூலில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஒரு சேரிட்டிக்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தாங்க. சரி நீங்கள் எதுவும் பேசாதீங்க இருங்கன்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ரூமுக்குள்ளே ஓடி வந்து பர்ஸை எடுத்துங்க. பர்ஸில் காசு இல்லை. என்னடா பண்ணதில்ல, பக்கத்துக்கு இருந்தவங்ககிட்ட போய் காசு கேட்டு அவங்ககிட்ட ஒரு ரியல் வாங்கி கடை வாங்கி அதுக்கப்புறம் கொடுத்தேங்க. அதுக்காக இவங்க எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தது தான் இந்த thank you. சரி வாங்க, மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம், பார்க்கலாம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து ராஜேஸ்வரி வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை இழுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்ன கேட்குறீங்களா? ஆமாங்க, விஜயோட மொபைலை கயப் கர்தியா. அது என்னடா கயப் கர்தியான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பெரியம்மா கிட்ட விஜய் வந்து மொபைலை கொடுத்துட்டு போறாரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டி தூக்கிட்டு சுத்தும் போது வேஸ்ட் கட்டியிருக்கா இல்லையா, டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாருங்க. இந்த டைம்ல தாங்க நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு விஜயோட மொபைலை நீ எதுக்கு எடுத்து வச்சிட்டு இருக்க, உனக்கு யார் இந்த உரிமை கொடுத்தது, அது கொடுத்தது இது கொடுத்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல தாங்க நம்ம மல்லி மாசா கெத்தா கிளாஸா ஒரு விஷயத்த சொல்ல வருவாங்கன்னு நினைச்சா நம்ம பெரியம்மா சொல்றாங்க, புருஷன் போனே பொண்டாட்டிக்கு தான் சொந்தம், ஸோ மல்லி வச்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல இதை கேட்டோன்னே ராஜேஸ்வரி பொங்கி இழுறாங்க, கொதிக்கிறாங்க. பட் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியலங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது எப்படிங்க நான் சொல்றது, ஏன்னா சஸ்பென்ஸாக இருக்கும், ஸ்டார்டிங்கில் சொல்லணுமான்னு யோசிக்கிறேன். இல்லைங்க, கடைசியாகவே சொல்கிறேன். அது என்னன்றது விஷயத்த நான் சொல்றதுக்கு முன்னாடி முக்கியமான இன்னொரு விஷயத்த சொல்லணும். என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பெரியம்மா கொடுத்த போனை வச்சுட்டு மல்லி போய் கம்முன்னு போகாமல் போனையே பார்த்துட்டு கிறக்க பிறக்க கெக்க பண்ற மாதிரி போயிட்டு இருக்கும் போது நம்மளோட ராஜேஸ்வரி பிளான் படி நம்ம ரஞ்சிதா வந்துட்டு காலை தட்டி விடுறாங்க மல்லியை. கீழே விழுந்து மொபைல் டிஸ்பிளே போகும், எதனா பிரச்சனை ஆகும், நிறைய செலவாகும், அப்படி இப்படி நான் எது ஏதோ கற்பனை பண்ணேங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கல. அப்படி என்னடா நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, கோயில் உண்டையில் மொபைல் விழுந்துச்சு. அந்த கோயில் உண்டையில் விழுந்த மொபைல் கோயிலுக்கு சொந்தம், கரெக்டு தாங்க. இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விடலான்னு சொல்லிட்டு ரஞ்சிதா ராஜேஷ் பிளான் பண்ண மாதிரி மல்லி போட்டு முழிக்க, அதுக்கப்புறம் விஜய் வர நீ எதுக்கு இவகிட்ட மொபைலை கொடுத்துன்னு கேட்க, வெண்பா குட்டி தூக்கிட்டு போக கஷ்டமா இருக்கு, அதனால தான் கொடுத்தேன், ஏன் என்ன ஆச்சு, எதனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி பார்த்து நம்ம விஜய் கேட்கிறாருங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட ஆள் என்ன தெரியுமா சொல்றாங்க, மொபைல் போச்சு, மொபைல் மருகியா டர்கியா குச்பி கதாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவொடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்மளோட விஜய் முழிக்கிறாருங்க. உங்ககிட்ட என்னதான் பிரச்சனையே தெரியல, பிரச்சனை மேல பிரச்சனையா கொண்டு வந்து கொண்டு வந்து ஏன் என் மண்டையை போட்டு குடஞ்சிட்டு இருக்க, உன்னை நான் என்னதான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கேட்க, இதை கேட்டவுடனே நம்ம மல்லி என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஊர்க்காரங்க, கோயில் சொத்து தான், இனிமே கோயிலுக்கு சொந்த இந்த மொபைல் அப்படின்னு சொல்ல எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. பட் நம்ம ராஜேஸ்வரி இப்போ தான் சீன் போடுவாங்க, அதுக்கு ஈடான நான் தொகையை கொடுத்துட்றேன் கொடுத்துருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீன் போடுவாங்க. பட் இதுக்கு வேற ஒரு பரிகாரம் வச்சிருப்பாங்க.
ஆமாங்க, இந்த பரிகாரத்தை நல்லபடியாக பண்ண செஞ்சு முடிச்சா இந்த மொபைலை மல்லிகைக்கிட்டே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி கோயில் நிர்வாகம் சொல்ல, இதை கேட்டோன்னே மல்லிக்கு ஒரே ஆப்பிங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மொபைல் மல்லி கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தானே? வெயிட் அண்ட் சி. இதுக்கப்புறம் மொபைலுக்கு இல்லை மொபைல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.